அந்த பித்ரு தோஷம் எதனால ஏற்படுது, எந்த மாதிரியான தவறுகளால பித்ரு தோஷம் ஏற்படுது அப்படின்றத பத்தி சொல்லிருங்க.
இருக்கிறப்ப பால் கொடுக்காம செத்த பிறகு ரொட்டி சுடுவது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொட்டி கூட இப்போ ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாங்க. மேரி பிஸ்கட் வாங்கி காட்டுல குச்சியில குத்தி கொண்டுட்டு போயிடுறாங்க. இது வந்து அப்புறம் இந்த திதி தவசங்கள் பண்ணுவதற்குன்னு சில ஆலயங்கள் இருக்குது, அங்க அது பண்ணலாம். ஆனால் பெண் திதி கொடுப்பதற்கு உகந்ததல்ல. மாட்டுக்கு இப்போ எந்த மாட்டுக்கும் அகத்திக்கீரையே பிடிக்கிறதே இல்லை. ஏன்னா அது நொந்து போய் கிடக்குது. எல்லாம் அகத்திக்கீரையா கொடுத்து சாகடிக்கிறாங்களா அப்படின்னு.
புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசையை குறித்த பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க இன்னைக்கு நம்ம கூட சாமுத்திரிக லட்சண ஜோதிடர் திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை வந்து மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அமாவாசைக்கு மட்டும் எப்படி அத்தனை சிறப்புகள் இருக்கு, அது ஏன் பெரிய விஷயமா பார்க்கப்படுது அப்படின்றத பத்தி சொல்லிருங்க சார்.
ரொம்ப சந்தோஷம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா நலமும் வளமும் பெறணும்னு சொல்லி, மகா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். மகா அப்படின்னா லட்சுமி கடாட்சகன்னு அர்த்தம். ஸோ மகா பெரிய அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் யம தர்மராஜான்னு சொல்கிறோம். யமனை வந்து யமன் நம்ம சொல்கிறது கோபத்தில், அவன் ஆக்சுவலாக தர்மராஜன் பேர். அவன் என்ன செய்யறான்னா நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்களை ஒரு பன்னிரெண்டு நாள், எக்ஸாக்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்கன்னு அனுப்புகிறோம். போயிட்டு வாங்கன்னா நம்ம வீட்டுக்கோ நம்ம உடம்புக்கோ இல்லை, நம்மளுடைய சங்கதிகளையும் நம்மளுடைய இருகளையும் அனுப்புகிறான். அப்படி அனுப்பும் பொழுது அவன் தர்மன் அல்லவா, அதனால அவங்களுக்கு ஒரு பவர் கொடுக்குறான். என்ன பவர் அப்படின்னா, அவளை முறையாக நம்ம அனுஷ்டானங்கள் பண்ணோம்னா அவளுடைய ஆசீர்வாதத்தினால சில தோஷங்கள்லாம் நிவர்த்தியாது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் நிவர்த்தியாது, வீட்டில் செல்வ நிலை செழிப்பமாது, வாஸ்து கோளாறு நீங்குது. இது நம்ம சேனலை தவிர வேற யாருக்கும் தெரியாது. ஏன்னா முன்னோர்கள் எதற்காக அனுக்கிரகம் பண்ணுறாங்க அப்படின்னா வாஸ்து தோஷம் நிவர்த்தியாது. அதற்கப்புறம் புத்திர பாக்கியம் கிடைக்குது. அதற்கப்புறம் ஒரு குழந்தை மட்டும் இருந்துட்டு இன்னொரு குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்கள அனுகிரகம் பண்ணுறாங்க. இதற்காக வராங்க. இது வரும் பொழுது இதில் ஒரு தனி சிறப்பு இருக்குது. என்னன்னா, இப்போ பொதுவாக பிண்டம் போடுறதுன்னு சொல்லுவோம். அதாவது தவசம் கொடுக்குறப்ப கவனிச்சிருப்பேன், பாட்னார் முப்பாட்னார் மூதையார் அப்படின்னு எடுப்போம். அதாவது உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். பாட்னார்னா தாத்தா, முப்பாட்னர்னா
நம்மளுடைய தாத்தா, அவருடைய அப்பா, தாத்தா.
தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா. எனக்கே மூணு தாத்தா பேர் தான் தெரியும். அப்போ அவா முடிக்க நம்ம கூப்பிட்றப்போ அவளுக்கெல்லாம் என்ன செய்வோம்னா, கடைசியில் பிண்டம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து சிரமம் கொடுக்காமல் ச சச்சரவு பண்ணாமல் நீங்கள் ஆத்ம திருப்தி அடைவாங்கன்னு சொல்லி இந்த தாத்தா பாட்டியெல்லாம் ஒன்று சேர்த்து தான் அந்த பிண்டம் கரைப்போம். அது அந்த தாத்தா பாட்டியெல்லாம் சேர்த்து அனுப்புகிறா. அதாவது முப்பாட்னரும் சேர்ந்து நமக்கு வரா. அப்பா நம்ம முன்னோர்களோட சேர்ந்து வரக்கூடியதுனால பெரிய அப்படின்னு அர்த்தம். அந்த பெரிய பிரம்மாண்டமாக அப்படிங்கிறோடைய இன்னொரு மருந்தாக்கம் தான் மகான்னு அர்த்தம். ஸோ இது புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் வேறு எதற்கும் அனுமதி கிடையாது.
இப்போ இவ வர்றப்போ நம்ம என்ன செய்கிறோம், அவளை ப்ரொசீஜராக நம்ம வரவேற்கிறோம். அவருக்கு உண்டான அந்த பிராசித்தியம் பண்ணும் பொழுது நமக்கு நான் இப்போ மேலே சொன்ன அத்தனை அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுனால தான் மகாளய பட்சம். பட்சம் அப்படிங்கிறது திதி தவசங்களை கொடுப்பது அல்லது ஏற்றுக்கொள்வதுன்னு அர்த்தக்கலாம். மகானா பெரிய, அதனால தான் மகாலய பட்சம் சொல்றது.
ம். நன்றிங்கய்யா. இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா, பித்ருக்கள் தோஷம் ஏதாவது இருந்தா கூட இந்த மகாளய அமாவாசையில திதி கொடுக்கறது மூலயமா அதை நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பித்ரு தோஷம் எதனால ஏற்படுது, எந்த மாதிரியான தவறுகளால பித்ரு தோஷம் ஏற்படுது அப்படின்றத பத்தி சொல்லிருங்க.
ரொம்ப சந்தோஷம். பித்ரு தோஷம் அப்படிங்கிறது முன் ஜென்ம சின்ன கர்மானுடைய பலன். அது அந்த கர்மானா பெற்றோர்களை தவிக்க விட்டது. தவிக்க விட்டது அப்படின்னா பெற்றோர்களை நிந்திப்பது, அதாவது திட்டுவது, அவர்களை தாண்டுவது, வாழும் காலத்தில் அவர்களை தாண்டுவது.
வாழும் காலத்துலயா இல்ல? ம் ம்
இப்போ ஒரு சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் ஒரு பெற்றோர்கள் தான் தாண்டி போகாத, ஒரு குழந்தையை தாண்டாதன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாண்டி போவது.
ம் ம்
அதற்கப்புறம் முதியோர் இல்லத்தில் விடுவது, மனைவியினுடைய முந்தானையை பார்த்து கொண்டு தாயாருடைய சேலையை பார்க்காமல் இருப்பது. என்ன தாயாருடைய சேலைனா, ஒரு தாயாருடைய சேலையை தான் நம்ம யோனியா, அதாவது தோணியா போட்டு நம்ம அதில் குழந்தையா இருக்கிறப்ப இருக்கிறோம். அந்த தாயார் மறைவுக்கு பின்னாடி அந்த சேலையை கொடுப்பாங்க. அதை தான் நாசுக்காக தாயார் சேலையை மறப்பது. அதுபோக உடன் பிறந்தவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு சப்போர்ட்டாக தாயாரை நிந்திப்பது. நோய் நொடி காலத்தில் ஐயுறவு பட்டு கொண்டு, அந்த காலத்துல மருத்துவ வசதி கிடையாது. அப்போ அவருடைய கடைசி காலத்தில் யூரின் மோஷன்லாம் போகும் பொழுது அதை பெத்த பிள்ளையாகப்பட்டவர்கள் சுத்தம் செய்ய ஐயுறவுப்பட்டு கொண்டு அவர்களை விடுவது, ஏதாவது வழி தெரியாத இடத்தில் விட்டு விட்டு வருவது, சாதத்தும் அன்னதானத்தில் வந்து காரமான உணவுகளை கொடுப்பது, இப்படி இதை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லாமல் இது நடைமுறை வாழ்க்கையில் உள்ளது. அதாவது அவர்கள் இருக்கும் பொழுது, இறந்த பிறகு ஈம காரியங்கள் இருக்கு. அது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அந்த உடல்ல இருந்து உயிர் போன உடனே வித்தின் ஸ்டார்ட். அந்த நீங்க பார்த்துருக்கலாம், ஒரு தேங்காய் உடைச்சு வைப்பாங்க, அந்த நெல் வைப்பாங்க. இது அதுல இருந்து அது ஸ்டார்ட் ஆகி அவர்களுடைய திதி திவசங்களை முறையாக கொடுக்காமல் இருப்பது. ஏங்க கொடுக்க மாட்டேங்கிறோம், ஏன் பித்ருதோஷம் ஏற்படுதுன்னா, அதை நம்ம முறையாக குறிக்க முடியாது. ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு சில அந்த திதிகள் முன்னே வரும், ஒரு சில நேரம் பின்னே வரும். இவங்க அந்த டேட்டை மட்டுமே கணக்குல வச்சுட்டு அந்த திதிக்கு கொடுக்காம விட்டுருவாங்க. அதனால என்ன ஆகும்னா, தன்னுடைய சந்ததிகளே பாதிக்கப்படும். உழைத்துக்கிட்டே இருப்பாங்க, காசு நிற்காது, அல்லது வேலை வாய்ப்புல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்காது. அது போக இந்த பித்ருதோஷம் இருந்தால் குலதெய்வத்தினுடைய அருள் கிட்டாது. வீட்டில் தெய்வம் இருக்கும், ஆனால் அந்த குலதெய்வத்தினுடைய அருள் கிட்டாது. பெண்கள் சரியான நேரத்தில் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்படி ஒன்றோட ஒன்று தொடர்பு படுத்தி இருக்கும். இதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறதுன்னா, இப்போ இந்த மகாலய பட்சத்தில் வரும் பொழுது அவங்கள நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், அவங்களுக்கு உண்டான இது பண்ணும் பொழுது இது நிவர்த்தி ஆகுது. ஸோ பித்ரு தோஷம் கடுமையானது அல்ல, கடுமை மிக்கது. கடுமையானதுன்னா கண்டினியூஸ் ஆகுறதுன்னு அர்த்தம். கடுமை மிக்கது.
ம் ம்
அதை இந்த காலகட்டத்தில் பயன்படும் பொழுது அவங்களுடைய ஆசீர்வாதத்தினாலே அதை முற்றிலும் நீக்கக்கூடிய ஒரே பெரிய ஆற்றலான மாதம் புரட்டாசி. இதற்கு இன்னொரு காரணம் சொல்லலாம். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் தான் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம வைஷ்ணவால இருக்கட்டும், கௌமாரமா இருக்கட்டும், அவங்க இடத்துல மதம் இல்லை. நான் சொல்லக்கூடியது வந்து மதத்தை பேசவில்லை. ஆனால் எல்லாம் இருந்தாலும் சர்வமும் அம்பாளுடைய நம்ம சர்வனுடைய குலதெய்வம் நம்மன்றல, கிருஷ்ணார்ப்பணம் சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ணருக்கு உகந்த அந்த பெருமாளுக்கு உகந்த அந்த புரட்டாசி மாசம் செய்யும் பொழுது அவனுடைய அருளாலும் நம்மளுடைய தாத்தா பூட்டி அருளாலும் பித்ருதோஷம் நிவர்த்தி ஆகும்.
இப்போ வாழும் காலத்துல வந்து பெற்றோர்களை தவிக்க விடுறத பத்தி சொல்லியிருந்தீங்க, அதனால பித்ரு தோஷம் வரும்னு சொல்லிட்டு. இப்போ வாழும் காலத்துல வந்து அவங்கள சரியா பராமரிக்காம சரியா பாத்துக்காம இருக்க பிள்ளைகள் அவங்க இறந்துட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு சரியான தர்ப்பணம் கொடுக்கறது, ஆஹ் அவங்கள வழிபடுறது, இதெல்லாம் கரெக்டா பண்றது மூலியமா அவங்களுக்கு பித்ரு தோஷம் ஏற்படாம தடுக்க முடியுங்களா?
ரொம்ப ஒரு அருமையான கேள்வி. நான் என்னுடைய நிகழ்வுல பல தடவை சொல்லியிருப்பேன், இருக்கிறப்ப பால் கொடுக்காம செத்த பிறகு ரொட்டி சுடுவது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரொட்டி கூட இப்போ ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாங்க. மேரி பிஸ்கட் வாங்கி காட்டுல குச்சியில குத்தி கொண்டுட்டு போயிடுறாங்க. இது வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். நம்ம எல்லாருமே எல்லா நேரத்துலையும் பெற்றோரை பார்த்துக்க முடியாது. நமக்கு வேலை பளு இருக்கும், நம்ம குழந்தை இருக்கும், சேலரி இருக்கும், நம்ம அப்பா அம்மாட்ட தான் நம்ம டென்ஷனாக பேசுவோம், இன்க்ளூடிங் நான் உள்பட. ஆனாலும் கூட இறந்த பிறகு அந்த திதி தேவசம் எதற்கு கொடுக்கிறது அப்படின்னா, நீங்கள் செய்த தப்பை மறப்பதற்கு அல்ல, மன்னிப்பதற்கு. ஒரு தாய் தந்தையர் வந்து ஒரு குழந்தை கோழி மிதிச்சு குஞ்சு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க உயிரோட இருந்தாலும் போனாலும் அவங்க அதை மன்னித்து விடுவார்கள். அல்லது ஒரு ரெண்டு திட்டு திட்டு அலைச்சல்ல போறவனே அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்வாங்க. அது இறந்த பிறகும் அது நடக்கும். அது அந்த மாதிரி நடக்கிறப்ப நம்ம இடிச்சுக்கிறது, செருப்பு இது பண்ணிக்கிறது, எங்க அம்மா நான் நினைக்குது பாரு அப்படின்னு அந்த இந்த புரட்டாசி மாதம் எல்லாருடைய வாயிலையும் அந்த வந்துடும் இது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர, இருக்கும் பொழுது பார்க்காதது ஜென்ம குற்றம், அது துரோகம். அது இந்த நிகழ்வுல நான் சொன்னேன், அந்த காலத்துல மாதிரி இந்த காலம் மாதிரி மருத்துவ வசதி இல்லாட்டினாலும் கூட ஏன் ஒரு தாய் தந்தையரை பார்க்க வேண்டும், அது வந்து கடமையா, நான் செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்னா, நாம் முதியோர் அடையும் பொழுது நமக்கும் அந்த நிலைமை வரும். இந்த ஜீன் தொடர்புன்னு சொல்லுவாங்க. இப்ப விஞ்ஞானிகள் அதை தான் சொல்றாங்க. ஒரு ஜீன்ல என்ன இருக்குதோ அதே மாதிரி சுகர் வரும், அதே மாதிரி இவங்களுக்கு கடைசி காலம் இருக்கும் இப்ப தீர்மானிக்கிறாங்க கடந்து. இதுல கூடுதலா நம்ம எக்ஸட்ரா என்னென்ன பழக்கம்லாம் ஆட் பண்ணிக்கிறோமோ அதெல்லாம் வரும். அது போக மனைவி விடுற சாபம் சீக்கிரமா பலிக்கும், அப்புறம் காதலி உடைய சாபம் பலிக்கும். ஸோ இப்போ ரெண்டு பேத்துக்கு எல்லாத்துக்குமே மனைவி காதலி ரெண்டு இருக்குது. ஸோ இந்த சாபம்லாம் சேரும் பொழுது டைம் ஆஃப் பீரியடு குறைஞ்சிருது. அந்த பீரியடோட இந்த தோஷமும் சேரும் பொழுது கடுமையாக பாதிக்கப்படலாம். அப்போ யார் அனுசரணை பண்ணுவா அப்படின்னா, ஒரு பழமொழி இருக்கு, வீடு வரை உறவு காடு வரை கட்டுன்னு சொல்லும் மாதிரி, அந்த பித்ரு இறந்திருந்தா கூட அந்த அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் நம்மளோட இறுதி காலம் முடிக்க வர்றதுனால அவங்க ஆசீர்வாதம் நிரந்தரமா இருக்கிறதுக்காக நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னு நம்மளுடைய சுயநலமே தவிர பொது நலமாக இருக்கிறது இல்லை.
காடுவரை. இப்போ நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா பொது நலன் கருதி வந்து ஒரே ஒரு குழந்தை தான் பெத்துக்கிறாங்க. அந்த ஒரு குழந்தையும் வந்து பெண் குழந்தையா இருந்தா கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்கறது வந்து அவங்க தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு. சோ அந்த மாதிரி பட்சத்துல நம்ம இதுல வந்து பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு விதியும் கடைபிடிக்கப்படுது. அப்ப ஒரு குழந்தைன்னும் போது அவங்க கொடுக்கும் போது அந்த தர்ப்பணம் வந்து சரியான முறையில ஏத்துக்கொள்ளப்படுமா?
ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக வந்து என்னன்னா, கடவுள் வந்து குழந்தை பாக்கியத்தை அவ அவளுடைய ஜென்ம கர்மா அப்படி டிலே பண்ணுவாரே தவிர புத்திர பாக்கியத்தை கொடுக்காமல் இருக்க மாட்டார். அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொன்னது. இப்போ கடவுள் கொடுக்கறதெல்லாம் காட்டிலையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தள்ளி போட்டுட்டு போறாங்க. இது நான் அநாகரிகமாக பேசவில்லை. ஜெனிக்க வேண்டிய ஜனனமும் மரணமும் மகேசன் கையில்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பகுதி நடக்குது. வேலை பளு அல்லது இன்னும் கொஞ்சம் லைஃப்பை என்ஜாய், கொடைக்கானல் போறதுக்காகவே குழந்தைய தள்ளி போறானுங்க கடந்து. இப்போ அதெல்லாம் நடைமுறையில் இருக்குது. இது நகைச்சுவை அல்ல. இந்த காலகட்டம் தள்ளும் பொழுது அந்த குழந்தை உதிக்கக்கூடிய நட்சத்திரம் அதனுடைய டிகிரி பகையெல்லாம் மாறிடும். அது இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொன்று வந்து ஒரு குழந்தை மட்டும் இருக்குது அப்படின்னா அவனுக்கு சகோதரத்த பாவம்னு பேர். பாவம்னா பாவம் பண்றது இல்லை, பாவம்னா நட. அது என்னன்னா அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஒரு பெற்றோர் வந்து தோழனா எவ்வளவு நாளும் இருக்கலாம். ஆனா அவன் வயசுக்கு தகுந்த விஷயத்தை சொல்லுவதற்கோ அல்லது எடுத்துரைப்பதற்கோ ஒரு சண்டை போடுவதற்கோ இன்னொரு குழந்தை தேவை. அதனாலதான் அரசாங்கம் கூட ரெண்டு குழந்தை பெற்றுக்குன்னு சொல்லுது. இப்ப நம்ம மாதிரி ரெண்டு பொண்டாட்டி தான் வச்சுக்கிறோமே தவிர ரெண்டு குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அல்ல. அது கடந்து இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு குழந்தையா இருக்கும் பட்சத்தில் அது பெரும்பாலும் யாரும் பெண் குழந்தையா விரும்புறது இல்லை. இது வாய்மொழி முகூர்த்தத்துக்கு நீங்க வேணா பெண் குழந்தையா சொல்றீங்க, இருந்தாலும் கடவுள் உங்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கட்டும். ஸோ இந்த பெண் குழந்தையா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு திதி தேவசம் கொடுக்க முடியாதுன்னு ஏன் கடவுள் கொண்டு வந்தான் தெரியுமா? ஆடு மாடு ஜீவராசிகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம திதி தேவசம் பண்ணு மாட்டுக்கு வையும்னு சொல்றோம் கடந்து. அப்போ பெண் குழந்தையா இருந்துச்சுன்னா அன்னதானம் போடலாம், அந்த பெக்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது சாதுக்கள் சன்னியாசிகள் கொடுக்கலாம். அப்புறம் இந்த திதி தவசங்கள் பண்ணுவதற்குன்னே சில ஆலயங்கள் இருக்குது, அங்கே அது பண்ணலாம். ஆனால் பெண் திதி கொடுப்பதற்கு உகந்ததல்ல. இந்த பெண்ணுக்கு திதி கொடுக்காததற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, பெண் வந்து எந்த பெண் குழந்தையும் தன் தகப்பனாருக்கே ரொம்ப பாசமானவளாக இருப்பா. தகப்பனார்ட்டே சண்டை போடுவா, தகப்பனார்ட்டே கேட்டு வாங்குவா. அப்ப இயற்கையிலே பெண் குழந்தைக்கும் தகப்பனாருக்கும் தொடர்பு இருக்கிறனால இருந்தாலும் மறைந்தாலும் அவள் நினைத்து கொண்டே இருப்பாள். ஆனா ஆண் அப்படி இருக்க முடியாது. அவன் மனதில் வைத்துக் கொள்ளலாமே தவிர நினைத்து கொண்டே இருக்க முடியாது. அதுபோக பெண்களுக்கு சில சர்ம சாஸ்திரங்கள் இருந்து முழுசா உளுந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது, முடிய பின்னக்கூடாது, இதற்கெல்லாம் விஞ்ஞான தொடர்பு இருக்கு. அதை நான் சிறப்பு பகுதியில சொல்றேன். ஸோ அப்போ ஹோம யாகம் பண்ணும் பொழுது இதெல்லாம் பண்ண வேண்டிய கட்டத்தில் இருக்கிறப்ப பெண் தன்னுடைய தர்ம சாஸ்திரத்தை மீறக்கூடாது என்பதற்காக பெண் திதி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர பெண்கள் கண்டிப்பா திதியே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நிர்பந்தம்லாம் கிடையாது. அது ஸோ அது அவளுக்கு மேலும் தோஷத்தை ஒன்றும் பண்ணிடும். எப்படி குளிர்ந்த காற்று பட்டா ஜலதோஷம் வரும், அப்புறம் தாலி கட்டினா சம்சாரம் வரும், இதெல்லாம் தோசை லிஸ்ட்ல இருக்குது. அந்த மாதிரி பெண்ணுக்கு மேலும் தோஷம் சேரக்கூடாதுங்கிறதுக்காக பெண்ணை தோஷம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க கிடந்து. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்க திதி திவசம் தான் கொடுக்கணும், ஐயர் வச்சு தான் கொடுக்கணும், எங்களை மாதிரி வாத்தியார் வச்சு தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. கோதானம் சொல்லக்கூடிய பசு தானத்துக்கு கொடுக்கலாம். அதெல்லாம் காட்டிலையும் அனாதாசிரம குழந்தைகளுக்கு செய்யலாம். ஏன்னா யம தர்மராஜன் இங்கெல்லாம் அவன் பார்க்குறான். இதெல்லாம் காட்டிலும் இன்னும் சிறப்பு என்ன தெரியுமா? நிறைய கேன்சர் பேஷண்ட்டு உணவு சாப்பிட முடியாமல் தவிப்பாங்க. அவங்களுக்கு அந்த நேரம் தான் அந்த சாப்பாடுன்னு தோணும். அந்த நேரம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய் உணவு யமனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்புறம் ஆடு மாடுகளுக்கு கொடுக்கலாம். நம்ம ஆடு மாடுனா மாடை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குதிரை இருக்குது, ஏய், நிறைய மாந்தின்னு சொல்லக்கூடிய குரங்கு இருக்குது. நிறைய குரங்குகள்லாம் இன்னைக்கு உணவு இல்லாமல் தவிக்குது. அது நமலி அப்படின்னா என்ன தெரியுமா? நாயின்னு அர்த்தம் அது. ஸோ அதுகளுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த திதி திவசங்கள் கொடுக்கும்போது மாறும். இதற்கு விஞ்ஞான ரீதியாக அவங்க என்ன தொடர்பு வச்சாங்க தெரியுமா? புரட்டாசி மாதம் மழை பெஞ்சிட்டு இருக்கணும். அப்போ அதுகளுக்கு உணவு இல்லாமல் தவிக்கும். ஒரு கால ஆண் குழந்தை இல்லாத பெண் குழந்தையா இருந்தா அவங்க இதுகளுக்கெல்லாம் செய்யறப்ப சகல ஜீவராசிகளுக்கும் கிடைக்கும், அவங்களுடைய முன்னோரும் ஆசீர்வாதம் அடைவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு அமைப்பு வச்சாங்க.
இப்போ குதிரைக்கு குரங்குக்கெல்லாம் தானம் பண்ணும் அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தீங்க. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து பக்கத்திலேயே எளிமையா கிடைக்கக்கூடியது வந்து மாடுதான். அதனால அதுக்கு ஒரு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டா அந்த அந்த தர்ப்பணம் முடிஞ்சதா, ஒரு தானம் செஞ்சுட்டதா நினைக்கிறாங்க. அந்த அகத்திக்கீரைக்கும் அந்த மஹாளய அமாவாசைக்கும் உள்ள தொடர்பு பத்தி சொல்லுங்க.
பொதுவாக மகாளயபட்ச அமாவாசையில எதுவுமே பண்ண முடியல, ஒரு வயசானவங்களா இருக்கிறாங்க, அல்லது ஒரு வெளிநாட்டுல இருக்கிறாங்க, ஒரு வேலை வாய்ப்புல இருக்கிறாங்கன்னா உணவு மூலியமாவே கண்ட்ரோல் பண்ணலாம்னு வச்சாங்க. பாசிப்பயிறு பாயாசம், அப்புறம் பருப்பு, அப்புறம் சால்ட்டு கம்மியாக இருக்கக்கூடியது, வெங்காயம் கம்மியாக இருக்கக்கூடியது, பூண்டு கம்மியாக இருக்கக்கூடியது, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை, அப்பளம், இது இதற்கெல்லாம் மேலாக போனது வாழை இலை, அதற்கப்புறம் அகத்திக்கீரை. நீங்கள் ஏன் சார் ஒன்றுக்கு இவ்வளோ கேள்வி சொல்றீங்க அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சது அகத்திக்கீரை மட்டும் இருக்குது கிடந்து. இந்த இந்த மாதிரி உணவு ஐட்டத்தை அன்னைக்கு நாமளோ நம்ம சங்கதிகளோ உண்ணும் பொழுது அது நம்மளுடைய வயிற்றுக்கு போகாது, நம்ம முன்னோர்களுக்கு போகிறது ஐதீகம் அது. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு டீ காஃபி, டீ பஜ்ஜி அப்படின்னா அது ஒரு திருப்தி. நீ டீயை கொடுக்காம வெறும் பஜ்ஜியை மட்டும் கொடுத்துட்டு போனால் சரியா இருக்குமா? இப்போ அந்த காரியத்தை தான் செய்கிறாங்க. மாட்டுக்கு இப்போ எந்த மாட்டுக்கும் அகத்திக்கீரையே பிடிக்கிறதே இல்லை. ஏன்னா அது நொந்து போய் கிடக்குது, எல்லாம் அகத்திக்கீரையாக கொடுத்து சாகடிக்கிறாங்களா அப்படின்னு இருக்குது. நான் சொல்வது உண்மை. நீங்கள் பெருமாள் கோயில் வாசலுக்கு போங்கோ, அந்த கீரை விற்கிறமா கீரை விற்க முடியாது. நான் சொல்றேன் எயிட்டி நைன்ல அந்த கீரை விற்கிறமா படாத பாடுபடும், மாடு துரத்து துரத்தும் துரத்தும். இப்ப கீரை விற்கிறமா மாடை கூப்பிடுது, விற்காத கீரையாவது சாப்பிட்டு போகணும், மாடு வர மாட்டேங்குது. ஏன்னா ஒரு பொருளை ஓயாம கொடுத்தா நமக்கே சலிப்பு தட்டிவிடும். ஸோ இது வந்து அகத்திக்கீரையை கொடுத்து உங்க முன்னோர்கள் தாத்தா பாட்டியை ஏமாத்தல, கூடுதலா அந்த மாடை ஏமாத்துறீங்க, அப்புறம் நீங்க மாடா போயிருவீங்க அப்படிங்கிறது இது தார்மீகமா பதிவு வைக்கிறேங்கிறது. ஒரு முன்னோர்கள் ஒரு சில தர்ம சாஸ்திரங்களை இயலாததுக்காக நாசுக்காக சொல்லி வச்சாங்க. ஒரு எழுபது வயசுல ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்க அப்பா அப்பாவுக்கு கொடுக்கணும், அவர்னால இயலாது, கை கை கால் ஃபிக்ஸ் ஆகுதுன்னா அவர் அந்த அகத்திக்கீரையை கொடுத்துட்டு அதை நிறைவு செய்துக்கலாம்னு சொன்னாங்களே தவிர, ஒரு காலமும் அகத்திக்கீரை கொடுத்தால் முழுவதும் நீங்கன்னு சொல்லவே படலை எந்த சாஸ்திரத்திலையும். அதனால இவங்களா அதை ஆட் பண்ணிட்டு போறது முற்றிலும் தவறான செயல். வேத சாஸ்திரங்கள் படிச்ச தெரிஞ்சவங்களை மட்டும் வச்சு பண்றது தான் உத்தமம். இதற்கு இது அப்படிங்கிறது தான் இது சரியான பொருளா வரும். யூடியூப்பை பார்த்துட்டு நான் எல்லாம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா, சிறிது காலத்துக்கு முன்னாடி யூடியூப்பை பார்த்து சமையல் பண்ணவங்களுக்கெல்லாம் நாக்கு மரத்து போச்சு.
எங்களோட பேர் என்ன தெரியுமா? நாங்க பெரிய ஐயர், அஸ்ட்ராலஜர் அல்லது வாத்தியார் அப்படின்னா உண்மையான பேர் பாவிகள்னு அர்த்தம். உங்களுடைய பாபத்தை ஏத்துக்கிறது தான் எங்களுடைய வேலை. அப்புறம் காகத்துக்கு நம்ம முன்னோர்கள் காக்காவா இருக்கிறாருன்னு திரைப்படத்தை கூட சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள காக்கா பிடிக்கிறதுக்கு நீங்க பழச வைக்காம அன்னைக்கு இயற்கையான இயற்கை உணவை நீங்க வைங்க.